கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருவேறு பகுதிகளில் 16 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய இருவேறு வளர்ச்சி திட்ட கட்டிடங்களை மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை அவர்கள் திறந்து வைத்தார். அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை அவர்களது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் காட்டகரம் ஊராட்சி சந்தூர் பகுதியில் 9 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய பல்நோக்கு கட்டிடம் மற்றும் குள்ளம்பட்டி ஊராட்சி சந்தப்பாடி எம்ஜிஆர் நகரில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பயணிகளுக்கான நிழல் கூடம் ஆகியவற்றை அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற துணை சபாநாயகரும் முன்னாள் மத்திய மாநில அமைச்சருமான திரு மு தம்பிதுரை அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்த பொதுமக்களுக்கு இனிப்பும் நினைவு பரிசுகளும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சி.வி. ராஜேந்திரன் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், பெண்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
போறீங்கன்னா பஸ் வந்து அவன் நிக்கணும். பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் முழுவதும் பார்த்தீங்கன்னா சுமார் 20 கோடி ரூபாய் அளவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி நம்முடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் ஒப்புதலை பெற்று இந்த பகுதிகளுக்கெல்லாம் இத்தகைய கட்டடங்களையே கட்டி தருகிறோம். அந்த நம்ம சட்டமன்ற தொகுதிக்கு.